இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்திரனுடைய மனைவி இந்திராணியினுடைய நட்சத்திரம் என்று வர்ணிக்கப்படுது பாருங்க. இந்திராணியினுடைய நட்சத்திரமாக இந்த அவிட்ட நட்சத்திரத்துல சொல்லப்படுறாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, அவிட்டத்துல ஒரு பெண்ணு பிறந்தா வெளியூர்ல கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளூர்ல யாரும் கேட்கலையே. அவிட்ட நட்சத்திரம் திருமண அமைப்புல சில தடைகள் எல்லாம் சந்திப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் நடக்கிற அந்த தசாபலனை பொறுத்து, மத்தியம வயதிலே வரக்கூடிய தசாபலனை பொறுத்து அவர்களுடைய சில சில தடைகள் வந்தாலும் கூட மத்தியம வயதிலே செல்வ செழிப்பு உள்ளவர்களாக, மாபெரும் செல்வந்தர்களாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த நல்ல தசாபுத்திகள் வரும்போது பெரிய லெவலில் இவங்க ஒடியாந்துடுறாங்க.
சரி, இவங்க வந்து ராட்சச கணம் அப்படின்னு சொன்னீங்க. மிருகம் அப்படின்னா என்ன மிருகம்?
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணத்திலே ராட்சச கணம் அப்படின்னு சொல்லப்படுது. மிருகத்திலே பெண் சிங்கம், பறவையிலே பொன்வண்டு, மரத்திலே வன்னி மரம், நாடியிலே மத்தியம நாடி, ரஜ்ஜிலே வந்து சிரசு தலை ரஜ்ஜு அப்படின்னு சொல்லப்படுது.
சரி.
இது எதற்கு பயன்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமணம் பொறுத்த விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த திருமண காலங்கள் பார்க்கும்போது எனக்கு இந்தந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் பயன்படுது. இந்த விஷயங்களுக்கு இவர்களுக்கும் குணங்கள் உண்டு அப்படின்னு சாஸ்திரம் இருக்கு.
ம் ம் ம்.